டொரண்டோவின் நோர்த் யோர்க் பகுதியிலே ஜாக்டேல் மாலுக்கு தெற்கே அலன் ஸ்ட்ரீட் அருகாமையிலே, அதாவது பிளமிங்டன் வீதி மற்றும் சர்க்கரை ரோட் ஆகியவற்றுக்கு அருகாமையில் தான் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி நாற்பது நிமிடம் அளவிலே துப்பாக்கி சண்டை ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இதிலே உயிரிழப்பு மற்றும் காயமடைந்த சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்திலே நாற்பது வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் என்றும் பதினெட்டு முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட நான்கு ஆண்களும் ஒரு பெண்ணும் துப்பாக்கி குண்டு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. பல சந்தேக நபர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்களை பற்றிய முழுமையான தகவல்கள் தற்போது சேகரிக்கப்பட்டு வருகின்றது. போலீஸ் நடவடிக்கை விவரங்களை பார்த்தோமாக இருந்தால் சம்பவம் பெரிய மற்றும் சிக்கலானது என விவரித்துள்ளனர் போலீசார். சம்பவ இடத்திலே கட்டளை மையம் அமைத்து தீவிர விசாரணைகளை தற்போது மேற்கொண்டு வருகிறார்கள். நகரம் முழுவதிலும் இருந்து அதிகாரிகள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு உடனடி ஆபத்து இல்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சாட்சிகளினுடைய கருத்தை பார்க்கின்ற போது அப்பகுதி மக்கள் துப்பாக்கி சத்தங்களை கேட்டதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் உதவி கோரியதையும் கண்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களில் சிலர் அப்பகுதியில் நன்கு அறியப்பட்டவர்கள் என்றும் சாட்சிகள் தெரிவித்துள்ளனர். சர்க்கரை நாற்காலியில் இருந்த ஒருவரும் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. டொரண்டோ மேயரான ஒலிவியா சவ் இந்த சம்பவம் குறித்து கவலை தெரிவித்ததுடன் புலனாய்வாளர்களுடன் தொடர்பில் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். காவல்துறை தொடர்ந்து விசாரணை நடத்தி மேலதிக விவரங்களை சேகரித்து வருகிறது.